நமஸ்காரம். திருப்பள்ளியெழுச்சி இரண்டாவது பதிகம். அருணன் இந்திரன் திசை அணுகினான் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ அழ நயன கடிமலர் மலர மற்று அண்ணல் அண்கண்ணாம் திரள் நிறை அறுபதாம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை சிவபெருமானே அருள்நிதி தர வளரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம். அருணன் இந்திரனின் திசையை அடைந்தான். கிழக்கில் விடியற்காலையின் செந்நிறம் படர்ந்தது. அதனால் இருள் அகன்றுகிறது. உம்முடைய மலர் போன்ற திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழுவதால் உதயமாகின்றது. கண்களை போன்ற மனமுள்ள மலர்கள் மலர்கின்றன. மேலும் அண்ணலே, உங்கள் அழகிய கண்மணி போன்ற வண்டுகள் திரள் திரளாக ரீங்காரமிடுகின்றன. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, இதை உணர்வீர். அருளாகிய செல்வத்தை தர வளரும் மலை போன்ற ஆனந்தம் உடையவனே, அலைக்கடலே பள்ளி எழுந்தருள்க என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்ற அண்ணல் அன்கண்ணாம் திரள் நிறை அறுபதாம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை சிவபெருமானே அருள் நிதி தர வளரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.